Trichy மாநகராட்சிக்கு உட்பட்ட திருவெறும்பூரில் பாதாள சாக்கடை அடைப்பை நீக்கும் ஒப்பந்த பணி தொழிலாளிகள் கள்ளக்குறிச்சியைச் சேர்ந்த பிரபு என்பவரும் புதுக்கோட்டையைச் சேர்ந்த ரவி என்பவரும் சமீபத்தில் பாதாள சாக்கடைக்குள் இறங்கிய போது விஷவாயு தாக்கி உயிரிழந்தனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. உயிரிழந்த இருவரும் எவ்வித பாதுகாப்பு உபகரணங்களும் இல்லாமல் பணியில் ஈடுபட்டதே இந்த விபத்திற்கு காரணம் என பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இதற்கு முன்னரும் இதேபோல பல சம்பவங்கள் நடந்தும் இப்போது மேலும் 2 பேர் பலியானது மட்டுமன்றி அவர்களை நம்பி வாழும் 2 குடும்பங்கள் இதனால் படு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது மிகவும் பரிதாபமானது. அதே சமயம் தமிழகத்தை ஆளும் திமுக அரசு அடுக்கடுக்கான வசனங்களையும் சமூக நீதி பாடல்களையும் பாடிக்கொண்டிருக்கும் வேளையில் தமிழ்நாட்டின் துப்புரவு தொழிலாளர்கள் சாக்கடையில் மூச்சு திணறி இறந்து கொண்டிருக்கிறார்கள். 2021 மற்றும் 2023 ஆண்டுக்கு இடையில் மட்டும் 1.5 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் இதேபோன்ற 43 மரணங்கள் நிகழ்ந்தன. ஆனால் அவற்றில் 25 மட்டுமே பதிவாகியுள்ளன. மீதி மரணங்கள் மறைக்கப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் கையால் மலமள்ளும் அக்கால நடைமுறைகள் இங்கு பின்பற்றப்படுவதால் ஏற்படுபவையாகும். இந்த சம்பவங்களில் மரணமடைந்த குடும்பங்களில் பெரும்பாலான குடும்பங்களுக்கு அரசிடமிருந்து எந்த ஒரு குறிப்பிடத்தக்க நிதி நிவாரணமோ அல்லது ஆதரவோ கிடைக்கவில்லை என்பது மிகவும் அதிர்ச்சிகரமான உண்மையாகும். சமீபத்தில் திருவெறும்பூரில் நடந்த சோக சம்பவம் தவிர்க்கக்கூடிய குற்றத்தின் மறு நிகழ்வு என்றே கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தில் இறந்த 2 இளம் தொழிலாளிகளும் நிலத்தடி சாக்கடைக்குள் நச்சுவாயுவை சுவாசித்து இறந்துள்ளனர். அவர்கள் சரியான பாதுகாப்பு கருவிகள் இல்லாமல் அனுப்பப்பட்டுள்ளனர். இது கையால் மலம் அள்ளுவதை தடை செய்யும் சட்டம் 2013 மீறியுள்ளது தெளிவாக தெரிகிறது. இது ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட வழக்கு அல்ல. கடந்த 3 ஆண்டுகளில் இதேபோன்ற சூழ்நிலைகளில் தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட 50 துப்புரவு தொழிலாளர்கள் இதேபோன்ற சம்பவங்களில் உயிரிழந்துள்ளனர். இந்த அரசு எந்த அளவுக்கு இதுபோன்ற சமூகம் சார்ந்த பிரச்சினைகளில் கவனம் செலுத்துகிறது என்பதற்கு இது ஒரு உதாரணமாகும். இவை விபத்துகள் அல்ல, இவை தவிர்க்கக்கூடிய மரணங்களாகும். அலட்சியம், முறையான அக்கறையின்மை மற்றும் அரசியல் விருப்பமின்மையால் இதுபோன்ற சம்பவங்கள் அடிக்கடி நடைபெறுவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். திமுகவின் தலைவர்கள் தங்கள் தலைவர்களை மிகப்பெரிய சமூக நீதி தலைவர்கள் என்று புகழ்ந்து கொண்டு நகரம் நகரமாக வெண்கல சிலைகள் வைப்பதில் வெட்கமின்றி ஈடுபடுகின்றனர். இன்னொரு பக்கம் சமூக நீதியை மறந்து மனித உயிர்களை மலமள்ளவும் சாக்கடைகளில் இறக்கவும் இந்த அரசு அனுமதிப்பதாக குற்றம் சாட்டுகின்றனர். தங்கள் ஒவ்வொரு பேச்சிலும் மூச்சிலும் சமூக நீதி என்ற வார்த்தையை ஓயாமல் உச்சரிக்கும் திமுக அரசு துப்புரவு தொழிலாளர்களை பாதுகாக்க தொடர்ந்து தவறி வருகிறது. சமீபத்திய மரணங்கள் திமுக அரசின் நிர்வாகம் உண்மையான நிர்வாகம் இல்லை, அது உதட்டளவிலான நிர்வாகம் என்பதை எடுத்துக் காட்டுகின்றன. திமுக அரசு பாதுகாப்பு உபகரணங்களை வழங்க தவறி வருகிறது. கழிவுநீர் சுத்தம் செய்வதை இயந்திரமயமாக்க மறுத்து வருகிறது. ஒரு அசுத்தமில்லா, ஆபத்து இல்லாத வழிமுறைகளை மத்திய அரசு மற்றும் நீதிமன்றங்கள் வகுத்தளித்தும் அவற்றை பின்பற்ற மறுக்கிறது. முறையான மாற்றங்களை உருவாக்குவதற்கு பதிலாக விபத்துகள் நடந்த பிறகு மிகவும் அற்பமான ஒரு தொகையை இழப்பீடாக வழங்கிவிட்டு அந்த சம்பவங்களை உடனே மறந்து விடுகிறது அல்லது மறைத்து விடுகிறது. கழிவுநீர் சுத்திகரிப்பு எந்திரமயமாக்கல் மற்றும் துப்புரவு தொழிலாளர்களை பாதுகாப்பதற்காக மத்திய அரசு நமஸ்தே திட்டத்தை தொடங்கியிருந்தாலும் தமிழக அரசு மட்டும் அதை புறக்கணித்துவிட்டு தொடர்ந்து மனிதர்களை மரண குழிகளுக்குள் அனுப்பி வைத்துக் கொண்டே இருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் உள்ள தேசிய மாதிரிக்கும் ஸ்டாலினின் கீழ் உள்ள திராவிட மாதிரிக்கும் உள்ள வித்தியாசம் இதுதானா என்று மக்கள் கேலி பேசும் நிலைக்கு இன்றைய தமிழக அரசின் நிலை உள்ளது. உண்மையில் மாற்று வழிகள் பல உள்ளன. ஆனால் அவை இவர்களால் புறக்கணிக்கப்படுகின்றன. குறிப்பாக IIT Madras மாணவர்கள் துப்புரவு பணிகளை நவீன வகையில் மேற்கொள்ள ஹோமோசெஃப் மற்றும் சிப்பாய் போன்ற ரோபோக்களை உருவாக்கியுள்ளனர். இது கையால் துப்புரவு செய்யும் பணியை நவீன முறையில் மாற்றுவதற்காக கண்டுபிடிக்கப்பட்டதாகும். சென்னை IIT மாணவர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த ரோபோக்கள் வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டு மலிவு விலையில் தயாராக உள்ளன. ஆனால் திமுக அரசுக்கு இதுபோன்ற விஷயங்களில் செலவு செய்ய இன்னும் மனம் வரவில்லை. ஒரு சாதாரண மனிதனின் நுரையீரல் நிலத்தடி சாக்கடைக்குள் மூச்சு திணறிக் கொண்டிருக்கும் போது இவர்கள் தங்கள் தலைவர்களின் வெண்கல சிலைகளில் மட்டும் ஏன் முதலீடு செய்ய வேண்டும் என்ற கேள்வியை பலர் எழுப்புகின்றனர். இது திமுக அரசின் சட்ட தோல்வி மற்றும் அரசாங்கத்தின் செயலற்ற தன்மையை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. சென்ற மே 2023ஆம் ஆண்டு முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு கூட்டத்திற்கு தலைமை தாங்கி பேசினார். அப்போது கழிவுநீர் இறப்புகளுக்கு பொறுப்பான அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். என்ற போதிலும் திருவெறும்பூர் விவகாரத்தில் இந்த உறுதிமொழி காப்பாற்றப்படவில்லை. கழிவுநீர் கால்வாய்களில் மனிதர்களை அனுப்புவது சட்டவிரோதமானது. ஆனாலும் அது தொடர்கிறது. இது இந்த அரசாங்கத்தில் பொறுப்பில் உள்ளவர்களால் மௌனமாக அனுமதிக்கப்படுவதை எடுத்துக்காட்டுகிறது. இந்நிலையில் இறந்த தொழிலாளியின் குடும்பத்திற்கு ரூபாய் 50 லட்சம் உடனடி இழப்பீடு வழங்கப்பட வேண்டும். பாதுகாப்பு விதிமுறைகளை மீறிய அதிகாரிகள் மற்றும் ஒப்பந்ததாரர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அனைத்து நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகளிலும் முழுவதும் இயந்திரமயமாக்க வேண்டும் என்பதை அவசரமாக செயல்படுத்தித் தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் துப்புரவு தொழிலாளர் பாதுகாப்பு மற்றும் இயந்திரமயமாக்கல் முன்னேற்றம் குறித்த வெளிப்படையான ஆண்டு அறிக்கைகள் அரசால் வெளியிடப்பட வேண்டும் என்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திமுக அரசின் செயலற்ற தன்மை நமது மிகவும் பாதிக்கப்படக்கூடிய தொழிலாளர்களை கொன்று கொண்டே இருக்கிறது. உடனே இதை நிறுத்துங்கள், வெண்கல சிலை வைப்பதையும் நிறுத்துங்கள் என்றும் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.